உள்துறை அமைச்சர் AmitShah Bihar தேர்தலின் போது காட்டு ராஜ்யத்தை திணித்தவர்களின் கைகளில் Bihar கிடைக்குமா அல்லது வளர்ச்சியடைந்த Bihar என்னும் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும் நிதிஷ் மற்றும் மோடி கைகளில் நீடிக்குமா என கர்ஜித்தார். மேலும் இந்த முறை 160 தொகுதிகளுக்கும் மேல் வெல்வோம் என AmitShah கூறியது தற்போது நடந்திருக்கிறது. Bihar தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் நாடு முழுவதும் ஒரு புதிய அரசியல் அலை உருவாகியுள்ளது. பாஜக கூட்டணி பெற்றுள்ள அபார வெற்றி இந்த முறை சாதாரண அரசியல் அதிர்ச்சியே அல்ல, Bihar மக்களின் மனநிலையிலேயே பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதின் தெளிவான வெளிப்பாடு என அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இந்த தேர்தலில் காங்கிரசும் அதன் கூட்டணிகளும் சந்தித்த தோல்வி நீண்ட நாளாக கொண்டுவரப்பட்ட வாரிசு அரசியல், சாதி கணக்குகள், பிரிவினை அடிப்படையிலான வாக்கு வங்கி அரசியல் கணக்குகளை சுக்கு நூறாக்கியிருக்கிறது. மேலும் நிதிஷ்குமார் பதவியேற்ற பிறகு பெண்களுக்கான சைக்கிள் வழங்கும் திட்டம், மதுவிலக்கு என பெண்களை மையப்படுத்தியே நிதிஷ்குமார் அறிமுகப்படுத்திய திட்டங்கள் அம்மாநிலத்தின் ஒட்டுமொத்த பெண்கள் மத்தியிலும் நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. மினி ரிக்ஷா வாங்குவோருக்கு மானியம் என ஏராளமான திட்டங்கள் பீகாரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதிலும் பீகாரின் முதல் மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா என்னும் மகளிர் சுய உதவி திட்டத்தின் மூலம் மாநிலம் முழுவதும் உள்ள 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்கியது நிதிஷ்குமாருக்கான பெண்களுக்கான வாக்கு வங்கியை மேலும் வலுவாக்கியது. உடல் நலக்குறைவு மற்றும் உடல் நலன் குறித்த வதந்திகளை எதிர்க்கட்சிகள் பரப்பிய நிலையிலும் பிரச்சாரம், பொதுக்கூட்டம், மாநாடு என அனைத்து இடங்களிலும் நிதிஷ்குமார் மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். எதிர்க்கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தேஜஸ்வி யாதவின் வயதை விட 2 மடங்கு பெரியவராக இருந்தாலும் அவருக்கு சற்றும் சளைத்தவரல்ல என்பதை வெளிப்படுத்தும் வகையில் இருந்த நிதிஷ்குமாரின் தேர்தல் பணிகள் அவருக்கு வெற்றியை தேடித் தந்திருக்கின்றன. மேலும் தமிழகத்தில் வசிக்கும் Bihar மக்கள் குறித்த திமுக தலைவர்களின் அருவருக்கத்தக்க பேச்சு அம்மாநிலத்தில் பெரும் எதிர்ப்பு அலைகளை எழுப்பியிருந்த நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலினை அழைத்து வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டது ஆர்ஜேடிக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பதை தற்போது வெளியாகியிருக்கும் தேர்தல் முடிவுகள் தெளிவுபடுத்தியுள்ளன. ஏற்கனவே தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் சனாதனம் குறித்த அவதூறு பேச்சு வட மாநிலங்களில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் தான் தமக்கு பிடித்த தலைவர் என தேஜஸ்வி யாதவ் வெளிப்படையாக அறிவித்ததும் அவரின் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அதோடு வாரிசு அரசியலை Bihar மாநில மக்கள் விரும்ப மாட்டார்கள் என்ற பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் AmitShah வின் பேச்சுக்கள் நிதர்சனமான உண்மை என்பதையும் தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் துப்பாக்கி வன்கொடுமை, கசப்பான அனுபவம், ஊழல் ஆகியவையே ஆர்ஜேடி ஆட்சியின் மையமாக திகழும் என பிரதமர் மோடி தெரிவித்த கருத்துக்களும் அம்மாநில மக்களின் மனதில் ஆழமாக பதிந்திருந்ததை தேர்தல் முடிவுகள் பிரதிபலித்துள்ளன. அதோடு வாக்கு திருட்டு எனும் ஒற்றை நாடகத்தை அரங்கேற்றி வெற்றி பெறலாம் என கனவில் இருந்த இண்டி கூட்டணி அதனையே தன்னுடைய பிரச்சாரத்தில் முழுமையாக முன்னிறுத்தியது.
ஆனால் தேர்தலன்று இண்டி கூட்டணி முன்னெடுத்த வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை மக்கள் துளியளவும் பொருட்படுத்தவில்லை என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது.